வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகே கட்டிக்குளம் ரோட்டில் டாஸ்மாக் மதுக்கடை உள்ளது. நேற்று இரவு ஆயுதங்களுடன் மர்ம ஆசாமிகள் கடையின் பூட்டுகளை உடைத்து கொள்ளையடிக்க முயற்சித்தனர். பூட்டை உடைக்க முடியாததால் அருகில் உள்ள பார் கதவை உடைத்து அங்குள்ள சைட் டிஷ்களை மூட்டையில் கட்டி எடுத்து சென்றனர். சமையல் கேஸ் சிலிண்டர் மற்றும் அடுப்பையும் விட்டு வைக்கவில்லை. சைட் டிஷ்களை ஆட்டையை போட்டு புறப்படும் போது சிசிடிவி கேமராக்களை அடித்து நொறுக்கிவிட்டு சென்றனர். மர்ம ஆசாமிகளை போலீசார் தேடுகின்றனர். திருப்பூர் வேலம்பாளையத்தில் பாரம்பரிய வள்ளி கும்மி அரங்கேற்றம் நடைபெற்றது. வள்ளி கும்மி பயிற்சியாளர் நவீன் தலைமையில் 100க்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு வள்ளி முருகன் திருமண வரலாற்றை விளக்கும் கும்மி நடனமாடி அரங்கேற்றம் செய்தனர். 1000க்கும் மேற்பட்ட பார்வையாளர்கள் கண்டுகளித்தனர்.
இந்த கலையினால பல்வேறு நன்மைகள் இருக்குது. இப்ப தொடர்ந்து பாத்தீங்கன்னா அவங்க ஒரு 2.5 மணி நேரமா இந்த நடனத்தை இயக்கி கொண்டிருக்கிறாங்க. பயிற்சி முறையா எடுத்து இயக்குகின்ற போது அவங்களால இயங்க முடியும். அப்போ உடலில் இருக்கக்கூடிய 10 மண்டலங்கள், அதாவது 9 + 1 10, 9 மண்டலங்களும் கூட சென்சரி ஆர்கன் சிஸ்டம் சொல்லக்கூடிய 9 மண்டலங்களும் சரிவர இயங்கினால் மட்டுமே இந்த கலையை செய்ய முடியும். ஆகையினால உடலில் இருக்கிற அத்தனை கழிவுகளும் வெளியேறிடும். சுத்தமான மூச்சுக்காற்று நுரையீரலுக்கு கிடைக்கிறதுனால ஆற்றல் கூடுது. ஒவ்வொரு பாடலும் ஆடலும் மிகப்பெரிய ஒரு நன்மையை கொடுக்குது அவங்களுக்கு. இவங்க தொடர்ந்து 120 மணி நேர பயிற்சியை முடித்து கிட்டத்தட்ட 25 மேடை நிகழ்ச்சிகளை கடந்து இந்த இடத்துல இவங்க இந்த அரங்கேற்றத்தை செய்து கொண்டிருக்கிறாங்க.
சேலம் மாவட்டம் ஆத்தூர் புதுப்பேட்டை தொடக்க வேளாண் உற்பத்தியாளர்கள் விற்பனை கூட்டுறவு சங்கத்தில் மஞ்சள் ஏலம் நடைபெற்றது. ஆத்தூர், தலைவாசல், கிருஷ்ணாபுரம், கள்ளக்குறிச்சி, எறையூர், உளுந்தூர்பேட்டை பகுதிகளில் இருந்து 800க்கும் மேற்பட்ட விவசாயிகள் 50 கிலோ மூட்டைகளாக 3865 மூட்டைகளை விற்பனைக்கு கொண்டு வந்தனர். விராலி மஞ்சள் குவிண்டால் குறைந்தபட்சமாக 17,389 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 22,223 ரூபாய்க்கும், உருண்டை மஞ்சள் குறைந்தபட்சமாக குவிண்டால் 14,689 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 16,427 ரூபாய்க்கும், பனங்காளி மஞ்சள் குவிண்டால் குறைந்தபட்சம் 28,569க்கும் அதிகபட்சமாக 33,869 ரூபாய்க்கும் விலை போனது. இந்த வாரம் 3,79,00,000 வர்த்தகம் நடைபெற்றது. கடந்த வாரத்தை காட்டிலும் மஞ்சள் 2000 மூட்டைகள் குறைந்த நிலையில் குவிண்டாலுக்கு அதிகபட்சமாக 4000 ரூபாய் வரை கூடுதல் விலை கிடைத்ததால் விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் கோவளம் நீலக்கொடி கடற்கரையில் ஓட்டு போடுவதன் அவசியம் குறித்து விழிப்புணர்வு ஊர்வலம் நடைபெற்றது. கலெக்டர் அருண்ராஜ், கூடுதல் கலெக்டர் அனாமிகா ரமேஷ், ஊராட்சி தலைவர் சோபனா ஆகியோர் துவக்கி வைத்தனர். கடற்கரையில் மாமல்லபுரம் அரசு சிற்பக்கலை மற்றும் கட்டிடக்கலை மாணவர்களால் தேர்தல் விழிப்புணர்வு குறித்த மணல் சிற்பம் உருவாக்கப்பட்டிருந்தது. கலை பண்பாட்டுத்துறை சார்பில் கிராமிய பாடல்கள் மூலம் வாக்களிப்பதன் அவசியம் குறித்து விழிப்புணர்வு பாடல்கள் மற்றும் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. +1 +2க்கு பின் உயர்கல்வியில் என்ன படிப்புகளை தேர்வு செய்யலாம், எங்கு படிக்கலாம், எதிர்காலத்தை ஆளப்போகும் தொழில்நுட்பங்கள் எவை என பயனுள்ள கல்வி ஆலோசனைகளை அள்ளி வழங்கும் Dinamalar நாளிதழ் மற்றும் கோவை ஸ்ரீ கிருஷ்ணா கல்வி நிறுவனங்கள் இணைந்து வழங்கும் மாணவர்களுக்கான வழிகாட்டி நிகழ்ச்சி திண்டுக்கல் தாடிக்கொம்பு ரோடு PVK மஹாலில் இன்று கோலாகலமாக துவங்கியது. ஸ்ரீ கிருஷ்ணா கலை அறிவியல் கல்லூரியின் முதல்வர் பழனியம்மாள் துவக்கி வைத்தார்.
இந்நிகழ்ச்சியில் தமிழகத்தில் உள்ள முன்னணி கல்லூரிகள், பல்கலைகள், வெளிநாட்டு கல்வி ஆலோசனை நிறுவனங்கள் என 40க்கும் மேற்பட்ட கல்வி நிறுவனங்களின் அரங்குகள் இடம்பெற்றுள்ளன. நிகழ்ச்சியை கோவை ஸ்ரீ ராமகிருஷ்ணா கல்வி நிறுவனங்கள், Amrita Vishwa Vidyalayam, Rajalakshmi institute of technology இணைந்து வழங்குகிறது. இந்நிகழ்ச்சி நாளை நிறைவடைகிறது. அனுமதி இலவசம். காலை மாலை என 2 அமர்வுகளாக நடைபெறும் கருத்தரங்கில் கேட்கப்படும் கேள்விகளுக்கு சரியான பதிலளிக்கும் மாணவர்களுக்கு லேப்டாப் உள்ளிட்ட பரிசுகள் வழங்கப்படுகிறது. Dinamalar வழிகாட்டி கல்வி திருவிழாவையொட்டி திண்டுக்கல் விழா கோலம் பூண்டது.
நிறம் மாறி தெரியும். வெள்ளையா இருக்கிற கருப்பாக தெரியும், கருப்பாக இருக்கிறது மஞ்சளாக தெரியும், நிறம் மாறி மாறி தெரியும். இதனால எந்த பிரச்சனையும் கிடையாது. முகத்திலே இருக்கிறது.